ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். நிறைய சொந்தங்கள் கணவன் மனைவி என்று இரு பாலரும் வந்து நம்மிடத்துல பிரார்த்தனை செய்து கொள்கின்ற பொழுது நிறைய கணவன்மார்கள் தங்களுடைய மனைவியை பற்றி சில நேரங்களில் குறை கூறுவது உண்டு. இது ஆண்களுக்கான ஒரு நல்ல பதிவு. எப்படி என்று சொன்னால், அந்த பெண் பிள்ளைகளுடைய அவர்களுடைய மனைவியுடைய கோபதாபத்தை ஏற்றுக்கொள்ள இயலாமல் சிரமப்படுகின்ற ஆண்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி கோபப்படுகின்ற அந்த சூழ்நிலையில் அவர்கள் பேரில் வெறுப்பு ஒன்று வருகிறது. ஏற்கனவே இருந்த அயற்சி, களைப்பு, துன்பம், பிரச்சனைகள் இந்த மாதிரியான சூழ்நிலையில இவர்களுடைய வெறுப்பு பேச்சு என்பது அவர்களுக்கு களைப்பை உண்டாக்கி விடுகிறது. ஆகினாலே அவர்கள் மனம் மகிழ்ச்சியை தேடி செல்லுகிறது. அநேக ஆண் பிள்ளைகள் சொல்லுகின்ற ஒரு கருத்து இது. இது என் கருத்து அல்ல. எந்த பக்தரும் என் கருத்தாக இதை தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆகையினால் தான் நான் குடிக்கிறேன். நான் குடிப்பதற்கு காரணம் என் மனைவி என்று அநேக ஆண் பிள்ளைகள் சப்பை கட்டு கட்டுகிறார்கள். குடிக்க பழகிவிட்டு அவர்களுக்கு அது நன்மை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது என்கின்ற அந்த காரணத்திற்காக குடித்துவிட்டு, ஆனால் போடுவதென்னவோ மனைவியின் பேரில். அதிலும் குடித்துவிட்டு வந்தார்கள் என்று சொன்னால் அவருடைய எண்ணமும் மாறி போய்விடுகிறது. ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை அடியேன் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பக்தர், அந்த பக்தர் தன்னுடைய மனைவிடத்தில் கோபம், அந்த கோபத்தில் அப்படியே படுத்துக் கொள்கிறார். இரவு மணி 10:30 ஆனது. மனைவி அருகே படுத்துக்கொண்டு உறங்கி போனார். அவர் சொல்வதை அப்படியே நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கள். அவர் சொன்னதை, இரவு என் அருகே என் மனைவி உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது முகநூலில் ஒரு பெண்ணிடமிருந்து எனக்கு நட்புக்கான அழைப்பு வந்தது. நான் உடனே அதை ஒப்புக்கொண்டு யார் நீ என செய்தி அனுப்பினேன்.
தான் யார் என்பதை தெரிவித்த அவள், உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதாக நான் கேள்விப்பட்டேன், but I still miss you என்று பதிலளித்தாள் அந்த பெண். யோசித்து பார்த்தேன், யோசித்து பார்த்தேன். நினைவுக்கு வந்தது. அவள் அழகான அறிவான ஒரு பெண். அவளுடன் நட்பாக பழகிய நினைவுகள் என் நினைவுக்கு வந்தன. ஒரு குறுகுறுப்புடன் உரையாடலை தொடங்குவதற்கு முன்பாக என் மனைவி தூங்குகிறாளா என்று அவள் முகத்தை உற்று பார்த்தேன். பக்கத்தில் அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். பச்சை பிள்ளை போல பாபமாக முகத்தை வைத்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறாள். என் மீது நம்பிக்கையோடு தூங்கிக் கொண்டிருக்கிறாள். நாள் முழுவதும் வீட்டு வேலை செய்த களைப்பிலே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். நான் அவளை உற்று பார்த்த பொழுது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். தனக்கு முற்றிலும் புதிய வீட்டில் அழகாகவும் ஆழமாகவும் வசதியாகவும் தூங்கக்கூடிய அளவுக்கு அவள் எப்படி பாதுகாப்பாக உணர்கிறாள். அவள் தன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறாள். அங்கு அவள் 24 வருடங்கள் தன் குடும்பத்தினரால் சூழப்பட்டு இருந்தாள். அவள் கோபமடைந்தாலோ சோகமானாலோ அவளுடைய அம்மா அவளுக்காக இருந்திருந்திருக்கிறாள். அவள் உடனே இருந்திருக்கிறாள். தாயின் மடியில் விழுந்து அழுவாள் சில நேரங்களிலே. அவளுடைய சகோதரியோ சகோதரனோ நகைச்சுவைகளை கூறி கூறி அவளை வாய்விட்டு சிரிக்க வைத்திருப்பார்கள். அவளுடைய தந்தை வீட்டிற்கு வருகின்ற பொழுது அவள் விரும்பிய அனைத்தையும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். இத்தகைய சூழலில் வளர்ந்தவள் என் கரம் பற்றி என்னை நம்பி வந்திருக்கிறாள் இங்கே. இந்த எண்ணங்கள் என் சிந்தனைக்கு வந்த அடுத்த கணமே நான் தொலைபேசியை எடுத்து அந்த நட்பை நான் துண்டித்து பிளாக் செய்தேன். அவளுடைய முகத்தை நோக்கிய வண்ணம் அவள் அருகிலே நான் உறங்கினேன். நான் ஒரு ஆண்மகன். என்னுடைய மனைவியை ஏமாற்றாத, அவளுடைய நம்பிக்கையை உடைக்காத ஒரு நல்ல கணவனாக நான் இருக்க வேண்டும். நான் எதை கண்டு அஞ்சுவதற்கு முன்பு நான் ஆண்டவனுக்கு நான் அஞ்சுகிறேன், பாபாவிற்கு நான் அஞ்சுகிறேன். நான் ஒரு பாபாவின் பிள்ளையாக இருந்து கொண்டு என் மனைவிக்கு துரோகம் செய்ய நான் ஒருபொழுதும் நான் முனைய மாட்டேன், முனைய மாட்டேன். இதுபோல அந்த பிள்ளை எனக்கு சொன்னார். அந்த பிள்ளை சொன்ன உடனே எனக்கு அந்த பிள்ளையை ஆற தழுவ வேண்டும் என்று நான் நினைத்தேன். இருந்தாலும் அந்த பிள்ளை என் பிள்ளை. இந்த பிள்ளை மட்டுமல்ல, அது ஆணா பெண்ணோ யாராக இருந்தாலும், இன்னும் வயது மூத்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை என் பிள்ளை, என் உறவினர், என் குடும்பத்தினர், என் அன்புக்கு உரியவர் என்றுதான் அவர்களை நான் மதித்து வழிநடத்தி வருகிறேன்.
என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் என் குரலையும் என்னுடைய வார்த்தைகளையும் என்னுடைய வழிகளையும் கேட்டு அவர்கள் நடந்து கொள்கின்ற பொழுது, அப்பா நீங்கள் சொல்வது பாபா சொல்வது போலவே இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த தகுதியையும் அந்த அந்த இடத்தையும் தக்க வைத்துக் கொள்ள அடியேன் முயற்சி செய்கிறேன், இன்னும் முயலுவேன். ஆனால் எனக்கு என் உயரம் தெரியும், என் தகுதி தெரியும். எனக்கு வயது, படிப்பு, அறிவு, சூழ்நிலை எல்லாவற்றையும் விட அதிகமாக அப்பா எனக்கு தகுதியை தந்திருக்கிறார். கண்டிப்பாக அதற்காக அடியேன் உழைக்க வேண்டும். இன்னும் அர்ப்பணிப்புடனும் பவித்திரமாகவும் இன்னும் புனிதமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நேரத்தை இன்னும் செலவிட வேண்டும் என்று எனக்கு அடியேன் எனக்குள்ளாகவே சுய பிரகடனத்தை செய்து கொள்கிறேன். ஆகையினால்தான் அது இன்னும் வளர வேண்டும் என்று பிரார்த்தனைகளையும் செய்து கொள்கிறேன். கேட்கின்ற அனைத்து சாய் சொந்தங்களும் எனக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்து என்னுடைய சேவை தொடர வேண்டும் என்று பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் அழுது கொண்டு வருகிற பிள்ளைகளை சிரிக்க வைத்து அனுப்ப நல்ல வார்த்தைகளை எனக்கு கற்றுத்தர வேண்டும் அப்பா. நல்ல செய்திகளை எனக்கு உணர்த்த வேண்டும் அப்பா. அந்த பிரார்த்தனைகளை நீங்களும் செய்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் அதிகமாக பிரார்த்தனைகளை செய்வோம். கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து வெல்வோம். அடுத்த பதிவிலே மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.